மகிழ்ச்சியும் திருப்தியும் உங்களுடைய உறவுகளாக வைத்துக் கொள்ளுங்கள். துன்பமும் கவலையும் விருந்தாளிகள், அதை வழி அனுப்பி வைத்து விடுங்கள். நிம்மதி என்பது நம்மை தேடி வராது, அது இருக்கும் இடத்தை தேடி நாம் தான் செல்ல வேண்டும். தேடுங்கள் நிம்மதி இருக்கும் இடத்தை, அது உங்கள் அருகிலேயே கூட இருக்கக்கூடும், இல்லை சற்று தொலைவில் இருக்கக்கூடும், அவ்வளவுதான். நாம் ஓரமாக சென்றாலும் நம்மேல் சேற்றை அடித்துவிட்டு செல்லும் வண்டிக்கு பெயர்தான் வாழ்க்கை. தவறுகள் செய்ய பல சந்தர்ப்பங்கள் அமையலாம், ஆனால் தவறுகளை சரி செய்ய ஒரே ஒரு சந்தர்ப்பம் மட்டுமே கிட்டும். அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காவிட்டால் தயவு செய்து உருவாக்கி கொள்ளுங்கள். வாழ்க்கையில் விட்டுப்போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடுக்கணும். ஏனென்றால் வார்த்தைகளில்தான் மாற்றம் இருக்குமே தவிர மனதில் அதே அடுக்குதான் இருக்கும். ஒருவரின் இழப்பை சரி செய்ய மற்றொருவரை தேடுவது வாழ்வின் இறுதி வரை உங்களை அடிமையாக்கும். நீங்கள் கோபப்படுவீர்கள் என்று மற்றவர்கள் நினைக்கும்போது நீங்கள் அமைதியாக நிலையை கையாண்டு நகர்வது ஆகச் சிறந்த அழகான தருணம். வாழ்த்துக்கள். வாழ்க்கையை வாழுங்கள். நன்றி, வணக்கம்.